என்ன சூர்யா, ஏன் பேசாம இருக்கிற? சொல்லு. இதுவே உன் தங்கச்சிக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்திருந்தா நீ என்ன பண்ணிருப்ப?
சாரிம்மா, ஏதோ ஒரு கோவத்துல பண்ணிட்டு.
கோவப்படலாம்ப்பா, கோவப்படக்கூடாதுன்னு நான் சொல்லலை, கோவப்படலாம். அதுக்காக இப்படியா? என் பையன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா? ஆனா நீ பண்ண காரியத்துல அந்த நம்பிக்கையெல்லாம் சுக்கு நூறா உடஞ்சு போச்சு.
சாரிம்மா, ஏதோ கோவத்துல தெரியாம பண்ணிட்டேம்மா. மத்தபடி வேணும்னு பண்ணலமா, சாரிம்மா.
இப்ப என் காலில் விழுந்து சாரி கேட்டு என்னப்பா ஆக போகுது? அந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல போற, அதை சொல்லு.
சரிம்மா, நீங்க சொன்ன மாதிரி இந்த பொண்ணை என்னோட பொண்டாட்டியே ஏத்துக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் சூர்யா. ஆனாலும் இப்ப நீ பண்ணிருக்க தப்பு மன்னிக்க முடியாத தப்பு. பெத்தவங்க நாங்க உன்னை மன்னிச்சிடலாம், ஆனா அந்த பொண்ணோட அம்மா அப்பா மன்னிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அதனால அவங்கள்ட்ட தான் முதல்ல போய் பேசணும் நம்ம.
அம்மா, நீங்க சொல்றீங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பொண்ணை என்னோட பொண்டாட்டிக்கு ஏத்துக்கிறேன்னு சொன்னேன். அதுக்காக எல்லாத்தையும் போய் என்னை மன்னிப்பு கேட்டுட்டு இருக்க சொல்றீங்க. நீங்க என்னோட உலகம் எல்லாமே நீங்க தான் எனக்கு. அதனாலதான் நீங்க சொல்றது கேட்டுட்டு இருக்கேன். அதுக்காக நீங்க யார்கிட்ட வேணா போய் மன்னிப்பு கேட்க சொல்றீங்க, நான் எல்லார்ட்டையும் போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கேன்மா. அது என்னால முடியாதுமா.
சூர்யா, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். இப்ப பண்ண தப்புக்கு நாங்க மன்னிச்சு என்னடா பண்றது? அந்த பொண்ணோட அம்மா அப்பா மன்னிக்கணும்ல, முதல்ல அந்த பொண்ணு உன்னைய மன்னிக்கணும்.
அம்மா,
நீ கொஞ்சம் பேசாம இரு சூர்யா, எதா இருந்தாலும் நானே பேசிக்கிறேன். என் பையன் பண்ண தப்புக்கு நான் உன்னிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா. ஐயோ அம்மா, நீங்க வயசுல பெரியவங்க, என்னட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கீங்க? உங்க பையன் தான் தெரியாம பண்ணிட்டாங்க, நீங்களும் ஏமா தெரிஞ்சே என்னை காயப்படுத்துறீங்க. இல்லம்மா, எல்லா பொண்ணுங்க மனசுலயும் ஏகப்பட்ட கனவு ஆசை எல்லாம் இருக்கும். உன் மனசுலயும் இருந்திருக்கும், தனக்கு வரப்போற பையன் இப்படிதான் இருக்கணும், த கல்யாணம் இப்படிதான் நடக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்ப. ஆனா என் பையன் அதுல எல்லாம் மண்ணள்ளி போடுற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டான். அதுக்காக தாம்மா சொல்றேன், என்னைய மன்னிச்சிரு. என் பையன் இது நாள் வரை எந்த ஒரு தப்பும் பண்ணது கிடையாது. முத முதல்ல அவன் தப்பு பண்ணிருக்கானா அது இதுதான். இதுக்கப்புறம் நீங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால என்னமா ஆக போகுது? அதான் என் வாழ்க்கையே போச்சே உங்க பையன் பண்ண காரியத்தினால. உன் நிலைமை எனக்கு புரியுதுமா, நானும் பொண்ணை பெத்தவ தானே. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? என் பையன் தெரிஞ்சு பண்ணாலும் தெரியாம பண்ணணும். ஆனா உன் கழுத்துல தாலி கட்டிட்டான். அவன் என்ன நினைக்கிறான்னு தெரியல. ஆனா நான் இப்ப சொல்றேன், நீ தான் என் வீட்டு மருமக. என்ன நடந்தாலும் சரி, நீ தான் என் வீட்டு மருமக. இந்த கேள்வி என் பையன்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் உன்கிட்ட தான் கேட்டிருக்கணும். என் பையன் தெரிஞ்சோ தெரியாமலும் உன் கழுத்துல தாலியை கட்டிட்டான். பிடிக்காம தாலி கட்டினாலும் இப்ப அவன் உன்னை பொண்டாட்டியே ஏத்துக்கிட்டான். அவனை புருஷனை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உன்னோட கையில தான் இருக்கு.
இது உன்னோட வாழ்க்கைமா, நீ தான் வாழணும். அதனால நீ எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் எங்களுக்கு சம்மதம் தான். அதுக்கு நாங்கள் ஒத்து போறோம். என் பையனை புருஷனா ஏத்துக்கிறதும் ஏத்துக்காததும் உன்னோட விருப்பம் தான். இதுல உன்னை நாங்கள் கட்டாயப்படுத்துறதுக்கு ஒண்ணுமே இல்லை. எதா இருந்தாலும் நீயே முடிவெடுமா. இது நான் மட்டும் முடிவெடுக்கிற விஷயம் கிடையாது. உங்க பையன் வேணும்னா தானா ஒரு முடிவெடுத்து உங்களெல்லாம் கேட்காம ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருப்பாரு. ஆனா நான் அப்படி பண்ண முடியாது. எனக்குன்னு அப்பா அம்மா அண்ணன் எல்லாரும் இருக்காங்க. அவங்க முடிவை கேட்டுட்டு தான் நான் எந்த ஒரு முடிவும் எடுப்பேன். முக்கியமா என் அப்பாவை கேட்கணும். என் அப்பா என்னை எப்படியெல்லாம் வளர்த்தாரு தெரியுமா? எனக்கு எப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தார் தெரியுமா? ஆனா உங்க பையன் எல்லாத்தையும் கெடுத்துட்டார்.
அதான் நான் சொல்றேன்ல, ஏதோ கோவத்துல பண்ணிட்டேன்னு. திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கா.
சூர்யா, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கியா? நீ கோவப்பட்டதுனாலதான் இந்த நிலைமையை வந்து நின்றுட்டு இருக்கோம். மறுபடியும் ஏன் கோவப்படுற? கோவப்படாத, எதா இருந்தாலும் நான் பேசிக்கிறேன். நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
அவ பாட்டுக்கு ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்கா, நீங்க பாட்டுக்கு கேட்டுட்டு அமைதியா இருக்கீங்க. என்னமோ பண்ணுங்க.
அவன் எப்படிதாம்மா, எதா இருந்தாலும் எப்பவுமே கோவப்பட்டுட்டு இருப்பான். அவனை விடு. ஆமா, உங்க வீடு எங்க இருக்கு? உங்க அம்மா அப்பாட்ட நான் வந்து பேசுறேன். ம்ஹும், நான் வரமாட்டேன். எங்க அம்மா அப்பாவை பாக்குற தைரியம் எனக்கு கிடையாது. இந்த கோலத்துல எங்க அம்மா அப்பா என்னை பார்த்தாங்கன்னா அவங்க உயிரே விட்டுருவாங்க. சரிம்மா, நம்ம அங்க போக வேண்டாம். அவங்க இங்க வர சொல்லலாம். உங்க வீட்டு அட்ரஸ் சொல்லு. இங்க இருந்து போனா ஃபர்ஸ்ட் தெருல ஃபர்ஸ்டா இருக்கும் எங்க வீடு. ப்ளூ கலர் கேட் போட்டிருப்பாங்க. சூர்யா போப்பா, போயிட்டு அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வா.
ஆ என்னம்மா நீங்க? நான் ஏன் போனோம்? நான் ஏன் அவங்கள போய் கூட்டிட்டு வரணும்? நான்லாம் போக முடியாது.
சூர்யா, இது கோவப்படுறதுக்கான நேரம் கிடையாது. நம்ம பண்ண தப்ப நம்ம தான் சரி பண்ணணும். போ, போயிட்டு அவங்க அம்மா அப்பாவை கூட்டிட்டு வா.
என்னால முடியாது, நான்லாம் அங்க போய் கூட்டிட்டு வர முடியாது அவங்கள. வேணும்னா நான் போய் பிரகாஷ் கூட்டிட்டு வர சொல்றேன்.
சரி சூர்யா, பிரகாஷை போய் கூட்டிட்டு வர சொல்லு. என் பையனோட பிஏ போய் உங்க அம்மா அப்பாவெல்லாம் அழைச்சிட்டு வருவான். அது வரையும் வாமா, நம்ம போய் கோயிலுக்குள்ள இருக்கலாம். எல்லாரும் நம்மளே பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு மேல யார் பார்த்தா என்ன, பார்க்கலன்னா என்ன? ஏமா இப்படியெல்லாம் பேசுற? வா, கோயிலுக்குள்ள போகலாம்.
ஓ my God, எனக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இது மாதிரிலாம் நடக்கும் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பா அவ கழுத்துல நான் தாலியே கட்டியிருக்க மாட்டேன்.
அண்ணன்
பார் காவியா, அம்மா பண்றதை நான் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன். அதுக்காக அம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. எரிச்சலா வருது அம்மா பண்றதெல்லாம் பார்த்தா.
அண்ணே, அம்மா நிலைமையில யார் இருந்தாலும் இப்படிதானே பண்ணுவாங்க.
என்ன காவியா, எப்பவுமே அம்மாவை ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்ப. இன்னைக்கு என்ன அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஓ, நீயும் அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு எனக்காக பேசாம அம்மாவுக்காக பேசுறியா?
இல்லைண்ணா, இது நாள் வரையும் உனக்காக நான் எப்பவுமே பேசினதில்லை. ஆனா நான் இப்ப பேசுறது உனக்காக மட்டும்தான். நானும் அம்மாவும் உன் நல்லதுக்காக தானே சொல்றோம். அம்மா சொல்றதை கேளுண்ணா.
அம்மா தான் என் நிலைமையை புரிஞ்சுக்காம அந்த பொண்ணை என்னோட ஒய்ஃபை ஏத்துக்க சொல்றாங்க. நீயும் அம்மாவுக்கே சப்போர்ட் பண்றல. இது நாள் வரையும் வீட்டுல எல்லாரும் எனக்காக சப்போர்ட்டிவா இருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்பதானே தெரியுது எனக்காக யாருமே இல்லை நம்ம வீட்டுல.
அண்ணா, நான் உன்னோட வயசுல ரொம்பவே சின்னவ. நான் உனக்கு அட்வைஸ் பண்ணக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்றேன். அண்ணா, நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்புண்ணா. என்னதான் அந்த பொண்ணு பேசியிருந்தாலும் நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க கூடாது. அம்மா சொல்ற மாதிரி எந்த ஒரு பொண்ணு கழுத்துலயும் அந்த பொண்ணோட அனுமதி இல்லாம தாலி கட்டக்கூடாது. இதுவே வேற ஒரு பையன் என் கழுத்துல தாலி கட்டியிருந்தா நீ சும்மா விட்டுருப்பியா? இந்நேரம் அந்த பையனை கொன்றிருப்ப. அந்த அளவுக்கு யோசிச்சு பார்த்திருக்கணும்ல.
காவியா, உனக்குமா என்ன பத்தி தெரியாது? கோவம் வந்தா என்ன பண்ற ஏது பண்றேன்னு எனக்கு சுத்தமா தெரியாது. அது மாதிரி கோவத்துலதான் இந்த விஷயத்த பண்ணிட்டேன். மத்தபடி யார் வேணும்னு இதெல்லாம் செய்வா சொல்லு.
நான் புரியுதுண்ணா, நீ கோவத்துல தான் பண்ண. ஆனா நீ இப்ப பண்ணது எவ்வளவு பெரிய விஷயமா வந்து நிக்குது பாத்தியா இல்லையா? அம்மாவும் அப்பாவும் உன்னால தலை குனிஞ்சு நிக்கிறாங்கண்ணா, புரியுதா?
ஐயோ காவியா, நான் ஒத்துக்கிறேன், நான் தப்பு பண்ணேன், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்காக அதுக்கு பரிகாரமா அந்த பொண்ணையும் நான் ஒய்ஃபா ஏத்துக்கணுமா? தெரியாம தானே காவியா பண்ணேன், தெரிஞ்சு எதுவும் பண்ணலையே. தெரிஞ்சு பண்ணியிருந்தா கூட சரி, எனக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லி நான் ஏத்துக்கலாம். பிடிக்காம தானே அந்த ஒரு காரியத்தையே பண்ணேன். திரும்பி அந்த பொண்ணையும் ஒய்ஃபா ஏத்துக்க சொல்றாங்க அம்மா.
அண்ணா, உன் நிலைமை எனக்கு புரியுதுண்ணா. உன் நிலைமை புரியாமல உன்கிட்ட வந்து இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ ஃபாரின்லேயே படிச்சதுனால இங்கே உள்ள கல்ச்சர் பற்றி உனக்கு எதுவும் தெரியல. இங்கே ஒரு பொண்ணு கழுத்துல ஒரு பையன் தாலி கட்டிட்டாவே அவங்க ரெண்டு பேரும் வாழ்நாள் முழுவதும் சேர்ந்து வாழ்ந்துதானே ஆகணும். அப்படியே பிடிக்காம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணும்னா அது டைவர்ஸ் வாங்கிட்டு தான் போகணும். அப்படி இல்லையா ரெண்டு பேர்ல ஒரு ஆள் இல்லாம இருக்கணும். இப்போ நான் சொன்ன டைவர்ஸுங்கிற ஒரு விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா அம்மாவும் அப்பாவும் ரொம்பவே உடஞ்சு போயிடுவாங்கண்ணா. ஏற்கனவே உன் கல்யாணத்தை அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஆசையில எல்லாம் மண்ணு விழுகிற மாதிரி இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டேன், அதுக்கே அவங்க ரொம்ப உடஞ்சு போயிருப்பாங்க. பத்தாவதுக்கு டைவர்ஸ்னு ஒன்று நடந்துச்சுன்னா அவங்கள தேடி கொண்டே வர முடியாதுண்ணா. இதுக்கு மேலே நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை நான் உன்கிட்ட சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உன் விருப்பம்.
அட இது நல்லா இருக்கே. அப்ப பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிக்கலாம். எனக்கும் அவளை பிடிக்காது, அவளுக்கு என்னை பிடிக்காது. ரெண்டு பேருக்கும் பிடிக்காதனால தானே இந்த ஒரு பிரச்சனை வந்திருக்கு. அப்போ ஓகே, அம்மா அப்பா சொல்ற மாதிரி எல்லாரும் முன்னாடி அவளை ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் டைவர்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு மேட்ரு இருக்குங்கிறதே தெரியாம நான் பாட்டுக்கு ரொம்ப ஓவரா கோவப்பட்டேன். ச்சே, அம்மா கிட்டையும் கோவப்பட்டு பேசிட்டேன். பாத்துக்கலாம், இதுக்கு மேல என்ன வேணும்?
என்னண்ணா என்னண்ணா முடிவு பண்ணலான்னு இருக்க சொல்லுண்ணா. பாவனா அம்மாவும் அப்பாவும் எதா இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படாம நடந்துக்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.
வாலு, நீ சொல்லி நான் ஏதாவது கேட்காம இருப்பேனா? அதுவும் அம்மாவும் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் நீங்க சொல்றதை நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா அந்த பொண்ணை ஒய்ஃபா ஏத்துக்கிறேன். ஓகேவா? என் மனசார ஏத்துக்கிறேன். போதுமா?
அண்ணா உண்மையை தான் சொல்றியா? உண்மையுமே அந்த பொண்ணை உன்னோட ஒய்ஃபை ஏத்துக்கிறியா? அண்ணா பொய் சொல்லணும்னா விளையாடுற விஷயம் கிடையாது இது.
வாலு, இதுல போய் யாராவது விளையாடுவாங்களா? உண்மையதான் சொல்றேன், அந்த பொண்ணு உண்மையுமே என் மனசார ஒய்ஃபா ஏத்துக்கிறேன். போதுமா? இது உனக்காகவும் அம்மாவுக்காகவும் தான்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எங்க அம்மா கேட்கும்போது அம்மாவுக்காக ஓகே சொல்லிட்டு அதுக்கப்புறம் வேண்டான்னு சொல்லிடுவியோ அப்படின்னு நினைச்சேண்ணா. ஆனா நீ இப்படி சொன்னியல்ல, மனசார நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு, இதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குண்ணா.
நீயும் அம்மாவும் ஆசைப்பட்டு கேட்டீங்க எந்த விஷயம் நான் வேணாம்னு சொல்லியிருக்கேன்? இப்ப நீங்க கேட்கறது வேணாம்னு சொல்றதுக்கு எங்க அம்மா என்ன கேட்டாலும் செய்வேன். அதே மாதிரி என் தங்கச்சி என்ன கேட்டாலும் நான் செய்வேன்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. இது எங்களுக்காக மட்டும் இல்லைண்ணா, உனக்காகவும் தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த பொண்ணை பார்த்தா நல்ல பொண்ணாதானா தெரியுது.
யாரு அவளா நல்லவ? திமிரு பிடிச்சவ. அவளை நான் இனிமே பண்ண போற டார்ச்சர்ல எனக்கு இவனோட வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போல. என் பேர் சூரிய பிரகாஷ் இல்ல. என்ன இந்த பஸ் கோயில் லொகேஷன் அனுப்பியிருக்காரு? இவர் கோயிலுக்கு வர்ற ஆள்லாம் கிடையாது, என்னவா இருக்கும்? அதுவும் மீட்டிங் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு கோயிலுக்கு வர்றாருன்னா ஏதோ சம்திங் ராங்.
அண்ணா, உன்னோட பிஏ வந்துட்டா இருப்பாரு.
ஓ வந்துட்டானா? அவனை தான் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பிரகாஷ், உனக்கு நான் எப்ப லொகேஷன் ஷேர் பண்ண, நீ எப்ப வந்திருக்க? விட்டு நாளைக்கு தான் வருவ போல இருக்கு. கொஞ்சம் கூட டைமிங் சென்ஸே கிடையாது போல இருக்கு உனக்கு. உன்னைய தான் முதல்ல வேலையை விட்டு தூக்கணும். ஓகே பாஸ், தூக்குங்க. அது தூக்குங்களா? உன்னை வேலையை விட்டு தூக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு தூக்குங்கன்னு சொல்லிட்டு இருக்க. ஏய் பிரகாஷ், கனவுல இருக்கே என்ன? இல்ல பாஸ், உங்க கண்ணு முன்னாடி தானே இருக்கேன். நான் எங்க கனவுல இருக்கேன்? என்ன இப்பதான் தூங்கி எந்திரிச்சிங்களா? ஏய், அதை நான் தான் உன்கிட்ட கேட்கணும். நீ ஆபீஸ்ல இருந்து வரியா இல்ல உங்க வீட்ல இருந்து தூங்கி எந்திரிச்சு வரியா? ஏதோ கனவுல இருக்க மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. டேய் பிரகாஷ், பிரகாஷ், டேய் பிரகாஷ். போச்சு, கொல்ல போற மனுஷன். அவன் தங்கச்சி பார்த்த சந்தோஷத்துல நான் பாட்டுக்கு பல்ல காமிச்சுக்கிட்டு இருந்துட்டேன். என்ன சொன்னேன்னு வேற தெரியலையே. என்ன வர வர உனக்கும் என் மேல உள்ள பயம் போயிடுச்சு போல இருக்கு. ரொம்ப அசால்ட்டா பதில் சொல்லிட்டு இருக்க. என்ன தூங்கி எந்திரிச்சு வரியா? ஐயோ பாஸ், அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. நேத்து நீங்க சொல்லியிருந்தீங்களா மீட்டிங் அரேஞ்ச் பண்ண சொல்லி, அதை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. நீங்க கால் பண்ணாங்களே உடனே கிளம்பி வந்துட்டேன் பாஸ். இடையில டிராபிக் பாஸ், அதனாலதான் வர முடியல. அப்புறம் ஏதோ நான் வேலையை விட்டு தூக்க போறேன்னு சொன்னதுக்கு தூக்கிக்கங்கிற, அப்புறம் உனக்கு இந்த வேலை வேண்டாமா? ஐயோ பாஸ், அப்படியா சொன்னேன்? ஐயோ பாஸ், சாரி பாஸ், ஏதோ ஒரு யாவத்துல சொல்லியிருப்பேன் பாஸ். அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, என் குடும்பமே நடுத்தெருவுக்கு வந்துரும். இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இனிமே இது மாதிரிலாம் நடந்துக்காத. நடந்தீங்கன்னா கண்டிப்பா வேலையை விட்டு தூக்கிடுவேன். சாரி பாஸ், இனிமே இப்படி எல்லாம் நடக்காது. அப்புறம் பாஸ், உங்கள்ட்ட ஒண்ணு கேட்கணும். நீங்க கோவிலுக்கெல்லாம் வரமாட்டீங்களே, மீட்டிங்கை கூட கேன்சல் பண்ணிட்டு கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயமா? எதுவும் ஃபங்க்ஷனா பாஸ்?
ஆமா, எங்க அண்ணனுக்கு கல்யாணம்.
நல்லா காமெடி பண்றீங்க காவியா மேடம். பாஸ், உங்க தங்கச்சி நல்லாவே காமெடி பண்றாங்க.
ஹலோ பிரகாஷ், நான் ஒன்றும் காமெடியெல்லாம் பண்ணல. உண்மையுமே எங்க அண்ணனுக்கு இன்னைக்கு கல்யாணம் தான். பொண்ணுக்கு தாலி கூட கட்டிட்டாரு எங்க அண்ணன். பொண்ணு கோயிலுக்குள்ள தான் இருக்காங்க.
காவியா, அதை பத்தி நான் பேசிக்கிறேன், நீ அம்மாட்ட போ.
ம் சரிண்ணா, நான் அம்மாட்ட போறேன். உனக்கு மேரேஜ் ஆனதை நான் அவர்கிட்ட சொல்றேன். அவர் காமெடி நினைச்சிட்டு இருக்காரு பாரு. அதை அவர்கிட்ட முதல்ல உண்மைன்னு சொல்லு.
அதை பத்தி நான் வந்துட்டு பேசிக்கிறேன், நீ கோயிலுக்குள்ள போ.
ம் சரிண்ணா, நான் போறேன்.
பாஸ், வர வர உங்க தங்கச்சி நல்லாவே காமெடி பண்றாங்க. செம்ம டைமிங், செம்ம டைமிங்ல காமெடியா பேசுறாங்க பாத்தீங்களா? பிரகாஷ், என் தங்கச்சி சொன்னது காமெடி இல்ல, உண்மையுமே அதான் நடந்துச்சு. கோவத்துல ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டேன். பாஸ், என்ன சொல்றீங்க நீங்க? உண்மையாவா? உண்மையுமே ஒரு பொண்ணு கழுத்துல தாலி கட்டிட்டீங்களா? ஆமா பிரகாஷ், கோவத்துல ஏதோ ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டேன். அதான் இப்ப பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வரதுக்கு தான் உன்னை வர சொன்னேன். நீ என்ன பண்ற, நான் சொல்ற அட்ரஸ்ல போயிட்டு அவங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வந்துரு. அதுக்கு முன்னாடி நம்ம கார் வந்து ஒரு கடை மேல மோதி நிற்கும். அந்த கடையில இருக்கவங்கள்ட்ட அந்த கடையை சரி செய்ய எவ்வளவு அமௌண்ட் ஆகும்னு கேட்டுட்டு அவங்கள்ட்ட அதை கொடுத்துட்டு உடனே போயிட்டு அவங்க அம்மா அப்பா கூட்டிட்டு வா. என்ன பாஸ் சொல்றீங்க? கடை மேல காரை விட்டு ஏத்திட்டீங்களா? ஐயோ, யாருக்கு எதுவும் ஆயிடுச்சா என்ன? நான் காரை விட்டு மோதினதுல யாருக்காவது ஏதாவது ஆயிருந்தா கூட நிம்மதியா ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஆனா அது மாதிரி எதுவும் நடக்கல. அது மாதிரி எதுவுமே நடக்காததுனாலதான் இந்த ஒரு நிலைமையில வந்து நிக்கிறேன். பாஸ், நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமாவே புரியலையே. உங்க தங்கச்சி என்னன்னா உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பொண்ணு கோயிலுக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க. நீங்களும் ஆமாங்கிறீங்க. இந்த ஒரு பிரச்சனைக்கு காரணம் நான் காரை விட்டு மோதினதான்னு சொல்றீங்க. எனக்கு ஒண்ணுமே புரியலையே பாஸ். ஓ புரியலையா? சரி, இந்த கோயில்ல பிரசாதமா பொங்கல் கொடுப்பாங்களாம். வாங்கி வந்து உட்காந்து ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிட்டே என்ன நடந்துச்சுன்னு நான் விலாவரியா உன்கிட்ட சொல்றேன். உனக்கு அப்புறம் புரியும்ல?
பாஸ். அப்புறம் என்ன பிரகாஷ், ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன், என் லைஃப் இப்படி ஆயிடுச்சுன்னு. பத்தாததுக்கு நீ டென்ஷன் மேல டென்ஷன் அப்படியா? போ, அந்த கடையில இருக்கவங்களுக்கு எவ்வளவு அமௌண்ட் செட்டில் பண்ணணுமோ செட்டில் பண்ணிட்டு சீக்கிரம் அவங்க அம்மா போய் கூட்டிட்டு வா போ. ம் சரிங்க பாஸ். எப்ப பார்த்தாலும் இவனுக்கு நம்ம டென்ஷன் பண்றதே வேலையா போச்சு. ஏதாவது நாள் டீட்டெயில் சொன்னாதான் கேட்பானா என்ன? பாஸ், நீ இன்னும் போகலையா? ஏன் பிரகாஷ் என்னை போட்டு பாடாப்படுத்துற? என்ன வேலை சொன்னா அதை தவிர பாக்கி எல்லாம் பண்ணிட்டு இருப்பேன். நான் உன்னை போய் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டு அவங்க அம்மா அப்பாவை தானே போய் கூட்டிட்டு வர சொன்னேன். இங்க இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்க? இல்ல பாஸ், நீங்க சொன்ன மாதிரி அமௌண்ட் எல்லாம் செட்டில் பண்ணிடுறேன். அந்த பொண்ணோட அம்மா அப்பாவை நான் கூப்பிட்டா வருவாங்களா? ஏன் அவங்களை கொண்டு போய் விற்க போறியா? இல்ல பாஸ், அவங்க அம்மா அப்பாவுக்கு என்னை முன்ன பின்ன தெரியாது, அதனாலதான் கேட்டேன். என்ன கூட தான் அவங்களுக்கு தெரியாது, இருந்தாலும் அவங்களோட மாப்பிள்ளைய பண்ணிக்கல, அதெல்லாம் அந்த பொண்ணு கூப்பிட்டான்னு சொல்லி கண்டிப்பா வருவாங்க. ஓ ஓகே பாஸ், நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன். சீக்கிரம் போய் அவங்கள கூட்டிட்டு வா. இந்த ஒரு பிரச்சனைனாலேயே என்னோட ஆஃபீஸ் ஒர்க்லாம் அப்படி இப்படி நிக்குது. முதல்ல போய் அந்த ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணணும். ஓ ஓகே பாஸ், ஒரு பத்து நிமிஷம் உடனே போயிட்டு அவங்கள கூட்டிட்டு வந்துடுறேன். கோவத்துல என்ன பண்றோம் ஏது பண்றோம்னு தெரியாம ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சிடுறது, அப்புறம் நம்மள வந்து கத்த வேண்டியது. இந்த பாஸுக்கு இதே வேலையா போச்சு. நீ இன்னும் போகலையா? இதோ கிளம்பிட்டு பாஸ்.
கடவுளே, இந்த வீடை கட்டி இங்கே நாங்கள் குடி வந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு கெட்ட கனவுன்னு ஒன்று வந்ததே கிடையாது. ஆனால் நேற்று நைட்டு ஏதோ ஒரு கெட்ட கனவு வந்துச்சு. அது என்ன கனவுன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் அது கெட்ட கனவு தான். ஏதோ அறிகுறி காட்டுறீங்க, ஆனால் என்னன்னு எனக்கு புரியலை. எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாருக்கும் எதுவும் ஆகாமல் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நானும் காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரையும் யோசிச்சு பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன் என்ன கனவுன்னு. ஆனால் அந்த கனவு என்ன கனவுன்னே தெரியலை. ஆனால் கெட்ட கனவுன்னு மட்டும் மனசுக்கு படுது. நீங்கள் தான் கடவுளை எதுவும் ஆகாமல் பார்த்துக்கணும். அந்த கனவு கண்டதுலேருந்து இப்போ வரையும் என்னால் நிதானமாக இருக்கவே முடியல.
பாரதி, பாரதி.
ஆ இதை வந்துட்டேங்க. என்னங்க சாப்பிட்றீங்களா? சாப்பாடு எடுத்து வைக்கிட்டா?
என்னாச்சு பாரதி உனக்கு? நீ எப்பவும் போல இல்லையே. நானும் எந்திரிச்சதுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், ரொம்ப அமைதியாவே இருக்க. எப்பவும் எங்களை ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்ப. ஆனா இன்னைக்கு அது மாதிரி எதுவுமே சொல்லலையே. என்னாச்சு உனக்கு? உடம்பு எதுவும் சரியில்லையா என்ன?
ஐயோ அப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன்.
இப்போ உடம்புக்கு நல்லா இருக்குன்னா மனசுக்கு தான் சரியில்லைன்னு அர்த்தம். எப்பவும் நீ இப்படி இருக்க மாட்ட. நீ காலையில இருந்து இப்படி இருக்கும் போதே நான் என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். சரி, என்ன என்னாச்சு உனக்கு? எதனால இப்படி இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களுக்கு ஆஃபீஸுக்கு டைம் ஆகலையா? வாங்க உங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு நேரமாக கிளம்புங்க.
என்ன பாரதி புதுசா சொல்ற? என் பொண்ணு இல்லாம என்னைக்கு தான் நான் சாப்பிட உட்காந்துருக்கேன். முதல்ல போய் என் பொண்ணை கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் நானும் அவளும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடுறோம்.
அவன் நேரமாகவே எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க.
என்ன பாரதி சொல்ற? கமலி கோயிலுக்கு போனாலா? அவ இவ்வளவு சீக்கிரம் எந்திரிக்கிற ஆளே கிடையாது. எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டான்னு வேற சொல்ற.
அட எனக்கே ஆச்சரியமா தாங்க இருக்கு. காலையில நேரமா எந்திரிச்சு வெளியில வந்து பார்த்தா அவ குளிச்சு ரெடியாகி வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வரேமா அப்படிங்கிறா. சரி புள்ள கோயிலுக்கு போகுது, புத்தி வந்துருச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். காலையில அந்த நேரத்துக்கு போனவ இன்ன வரையும் ஆளை காணோம். காலேஜுக்கு வேற டைம் ஆயிடுச்சு.
பாரதி, வர வர உனக்கு பொறுப்பே இல்லாம போயிடுச்சு. காலையில சீக்கிரமே கோயிலுக்கு போன பொண்ணு இன்னும் வீடு வந்து சேரல. அப்ப நீ போய் பார்க்க வேண்டாமா?
இங்க உங்க பொண்ணுன்னா உடனே வரிஞ்சு கட்டிட்டு வந்துருவீங்களே. ரொம்ப தூரம்லாம் ஒன்றும் போல, பக்கத்துல இருக்க அம்மன் கோயிலுக்கு தான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. என்னன்னு தெரியல, பிள்ளைங்க தெரிஞ்ச பிள்ளைங்க யாராவது பார்த்துருப்பா, அதனால லேட் ஆகும், வந்துருவா.
பாரதி, நீ சொல்றதெல்லாம் புதுசா இருக்கு. அவ எப்பவுமே தனியா கோயிலுக்கு போனது கிடையாது. நம்மளே வலுக்கட்டாயமா கூப்பிட்டாலும் வரமாட்டேன்னு தான் சொல்லுவா. ஆனா இன்னைக்கு அவளா கோயிலுக்கு போயிருக்கா. கோயிலுக்கு போனவ இன்ன வரையும் வர காணோம். என்னாச்சுன்னு வேற தெரியல. அஹ் நீ போய் வண்டி சாவி எடுத்துட்டு வா, நான் போய் என்ன ஏதுன்னு பாத்துட்டு வந்துடுறேன். ஆ, டிஃபன் ரெடியா? சாப்பிடலாமா?
ஆகாஷ், வர வர உனக்கு பொறுப்புங்கிறது கொஞ்சம் கூட இல்லாம போயிடுச்சுடா. உங்க அம்மாவுக்கு தான் வயசாயிடுச்சு, அதனால எதுவும் ஞாபகம் இருக்க மாட்டேது. நீ வயசு பையன் தானே, உனக்கு எல்லாம் தெரிய வேண்டாம். பாப்பா கொஞ்சம் நிறுத்துங்க. இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என்னை இப்படி திட்டிட்டு இருக்கீங்க? எப்போ ஏதாவது பண்ணுவேன், அதனால ஏதாவது சொல்லுவீங்க, சரின்னு ஓகே அக்செப்ட் பண்ணிக்குவேன். இன்னைக்கு என்னப்பா நான் பண்ணேன்? காலையில எந்திரிச்சதுல இருந்து இப்போ வரையும் நான் எதுவுமே பண்ணலையே. ஆபீஸ் கிளம்புறதுக்கு இப்பதான் கீழே இறங்கி வரேன், அதுக்குள்ள என்ன பேச்சு பேசுறீங்க? உன் தங்கச்சி கமலி காலையில கோயிலுக்கு போனாடா, இன்னும் வீட்டுக்கு வந்து சேரல. உங்க அம்மா அதை பத்தி யோசிக்காம மறந்துட்டா. நீயாவது கொஞ்சமாவது யோசிக்க வேண்டாம்? எப்பவும் தங்கச்சி தங்கச்சின்னு தெரியல, இன்னைக்கு காலையில இருந்து அவளை பாத்தியா இல்லையா நீ? ஆமாப்பா, எப்பவுமே காலையில எந்திரிச்சு காபி குடிச்சதுமே அவன் மூஞ்சில தான் முழிப்பேன். என்னை வம்பிழுக்கிறதுக்காக அவ ரூம்ல இருந்து என் ரூமுக்கு தேடி வந்துருவா. ஆனா இன்னைக்கு காலையில இருந்து என் ரூமுக்கே வரலப்பா. அவ கோயிலுக்கு தான் போனாளா? கோயிலுக்கு போனாலும் இவ்வளவு நேரம் ஆகாதே, என்ன பண்ணிட்டு இருக்கா இவ்வளவு நேரம்? அதான்ப்பா எனக்கும் ஒண்ணும் புரியல. எப்பவுமே கோயிலுக்கு போக மாட்டா, இன்னைக்கு ஆச்சரியமா காலையில எந்திரிச்சு நேரமா கோயிலுக்கு போயிருக்கா. கோயிலுக்கு எப்பவோ போனவ, ஆனா இன்னும் வீடு வந்து சேரல. காலேஜுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. அப்பா அப்பா இப்ப எதுக்கு இவ்வளவு பதட்டப்படுறீங்க? அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தானே போயிருக்கா, யாரையும் ஃப்ரெண்ட்ஸை பாத்திருப்பா, அதனால லேட் ஆயிருக்கும். நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வரேன்.
காலிங் பெல் சவுண்ட் கேக்குது. கமலி தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன். யாரு யார் வேணும் உங்களுக்கு?
கமலி வீடு.
ஆமா, இது கமலி வீடு தான். அவ கொஞ்சம் வெளில போயிருக்கா. நீங்க யாரு?
கொஞ்சம் வீட்டுக்குள்ள போய் பேசலாமா?
சரி வாங்க.
யார் பாரதி வந்தது? கமலி இல்லையா?
இல்லைங்க, கமலி வரல. கமலியை கேட்டு யாரோ ஒரு ஆள் வந்திருக்காங்க.
யார்ப்பா நீங்க? எதுக்கு என் பொண்ணு தேடி நீங்க வந்திருக்கீங்க? சார், இங்க கண்ணன்ங்கிறது நான் தான்ப்பா, நான் தான் கண்ணன், கமலியோட அப்பா. சார், உங்களை, உங்க ஒய்ஃப், அப்புறம் உங்க பையன் மூணு பேரையும் உங்க பொண்ணு கோவிலுக்கு அழைச்சிட்டு வர சொன்னாங்க சார்.
என்னது, கமலி எங்களையெல்லாம் அழைச்சிட்டு வர சொன்னாளா? ஏன் கமலிக்கு என்னாச்சு? அவ ஏன் இன்னும் இங்க வராம இருக்கா? என் புள்ள நல்லா இருக்காளா? அவளுக்கு எதுவும் ஆயிடுச்சா என்ன?
இப்ப எதுக்கு நீ தேவையில்லாதெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்கிற? எதா இருந்தாலும் அதெல்லாம் அவர்கிட்ட கேட்கலாம், அதுக்கப்புறம் நம்ம எதா இருந்தாலும் யோசிக்கலாம். சும்மா கண்டதை போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத.
இல்லைங்க, என் பிள்ளை எப்பவுமே எங்க போனாலும் நேரத்தோட வீட்டுக்கு வந்துடும். காலையில நேரமா கோயிலுக்கு போன பிள்ளை இன்னும் ஆளை காணோம். அந்த பிள்ளை நேரமா வந்தாலும் நான் அந்த பிள்ளைகிட்ட படிச்சு படிச்சு சொல்லுவேன், நேரமா வீட்டுக்கு வா, நேரமா வீட்டுக்கு வான்னு. கோயிலுக்கு போன பிள்ளை இன்னும் வர காணோம். ஆள் வந்து வாங்க பொண்ணு கூப்பிடுறாங்கன்னு சொன்னா என்னங்க நினைக்க தோணுது?
சரி சரி, இப்ப எதுக்கு இப்படி அழுகிற மாதிரி மூஞ்சி வச்சிட்டு இருக்க? உன் பொண்ணுக்கெல்லாம் எதுவும் ஆயிருக்காது, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கலாம், சரியா? அழாத. தம்பி, யாருப்பா நீங்க? எதுக்கு என் பொண்ணு கூப்பிட்டான்னு வந்து எங்களை கூப்பிட்டு இருக்கீங்க? ஆமா, என் பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கா? காலையில கோயிலுக்கு போனவ இன்னும் வரக்கணும். உங்களை விட்டு எங்களை கூட்டிட்டு வர சொல்றானா அவ என்ன பண்ணிட்டு இருக்கா? சார், இப்ப நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. எதா இருந்தாலும் நீங்க என்னோட வாங்க, அங்க வந்து நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் என்னால எதுவும் சொல்ல முடியல சார். நீங்க ஏன் சார் இதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என் தங்கச்சிக்கு என்ன? ஐயோ சார், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் உங்க தங்கச்சி என்ன லவ் எல்லாம் பண்ணல. ஆஹ் எங்க பாஸ் உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, அதனாலதான் கூப்பிட்டுட்டு போலான்னு வந்தோம். சார், நானும் அதுதான் சார் கேக்குறேன். நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியாது, அப்புறம் எப்படி உங்க பாஸ் யாருன்னு எங்களுக்கு தெரியும்? அதுவும் இல்லாம என் தங்கச்சி வந்து கூப்பிடுறான்னு சொல்லி கூப்பிடுறீங்க, எப்படி சார் உங்களை நம்பி நாங்க வர்றது? சார், இப்ப அங்க நடந்த விஷயத்தை எப்படி உங்கள்கிட்ட சொல்றதுன்னு எனக்கு சத்தியமா புரியல சார். எதா இருந்தாலும் நீங்களே வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஏங்க, எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க. என்னமோ தெரியலங்க, காலையிலேருந்து மனசே சரியில்லை. அவளும் கோயிலுக்கு போகும்போது மனசு சரியில்லாம ஒரு மாதிரி இருக்கு, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு தான் சொல்லிட்டு போனேன். என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க. வாங்குங்க போய் தேடி பார்க்கலாம்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. நீங்களா ஏதாவது ஒண்ணு நினைச்சு பயப்படாதீங்க சரியா? ஏதோ உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறான்னு நினைக்கிறேன். அதனாலதான் ஆள்ல விட்டு உங்களை கூட்டிட்டு வர சொல்றேன். நானுமே அப்படிதான் பாரதி நினைக்கிறேன். நம்மளுக்கு ஏதோ நம்ம பொண்ணு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காக தான் இப்படி பண்றான்னு நினைக்கிறேன். சரி வா கிளம்பு போலாம். ஆமாப்பா பாருங்க, தங்கச்சி என்னையும் கூட்டிட்டு வர சொல்லியிருக்கா. அப்ப ஏதோ நம்ம எல்லாருக்கும் சேர்த்து தான் சர்ப்ரைஸ் கொடுக்க போறான்னு நினைக்கிறேன். தம்பி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க போய் வெளில வெயிட் பண்ணுங்க, நாங்க வீடெல்லாம் கூட்டிட்டு வர்றோம். ம் ஓகே சார். இவங்கள்ட்ட நான் எப்படி சொல்லுவேன் உங்க பொண்ணு கழுத்துல எங்க பாஸ் தாலி கட்டிட்டாருன்னு? ஐயோ பாவம், ஏதோ உங்க பொண்ணு சர்ப்ரைஸ் கொடுக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு அவங்க எல்லாரும் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. பாவம் என்ன பண்ண போறாங்களோ. அங்க வந்து பார்த்தாதான் இவங்களோட நிலைமை என்னன்னு தெரியும். நம்ம பாஸ் கோவத்துல எடுக்கிற முடிவுனால எல்லாருமே கஷ்டப்படுறாங்க.